வைணவத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு தீட்சை தரும் பொழுது கைகளில் சங்கு சக்கர முத்திரைகள் பதிப்பர். அவ்வாறு தீட்சை கொடுப்பதற்காக ஸ்ரீரங்கத்திலிருந்து பெரிய நம்பிகள் ராமானுஜரை சந்திக்க வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ராமானுஜர் பெரிய நம்பிகளின் சீடராக ஸ்ரீரங்கம் சென்று கொண்டிருந்தார். இருவரும் இங்கு மதுராந்தகத்தில் சந்தித்து கொண்டனர். எனவே இங்கே அவர் தீட்சையை பெற்றார். அதனால் இக்கோவில் வைணவம் பிறந்த தலமாக கூறப்படுகிறது. தன் சீடனை தேடி வந்து குருவே தீட்சை வழங்கிய தலம் இது. இக்கோயிலில் உள்ள மகிழ மரத்தின் அடியில் ராமானுஜருக்கு அவருடைய குரு பெரிய நம்பிகள் பஞ்ச சம்ஸ்காரம் வழங்கினார். பஞ்ச சம்ஸ்காரம் வழங்கிய இடத்தில் அந்த சிற்பமும் அதற்கான மண்டபமும் எழுப்பப்பட்டுள்ளது. நான் முன்பு கூறியபடி ராமானுஜர் கிரகஸ்தனாக இருக்கும் பொழுது, அதாவது குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் பொழுதே தீட்சை பெற்றதால் இக்கோயிலில் மட்டும் ராமானுஜரை வெள்ளை நிற வஸ்திரத்தில் மட்டுமே காண முடியும். இந்த கோயிலின் ஸ்தல விருட்சம் மகிழ மரம். இங்கு ராமர் சுமார் எட்டு அடி உயரத்தில்.